நான் நேற்றைக்கு முன்தினம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சென்றிருந்தோம் அங்கே விவசாயிகள் சில பேர் என்னை சந்தித்து தங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினாங்க அங்கே புலி விளைச்சல் அதிகம் நத்த பகுதிக்கு போனோம் ஆனால் நத்த விஸ்வநாதன் அவர்கள் என்னை அழைத்து சென்றார் அந்த வழியிலே சில விவசாயிகள் புலி வைத்து நின்று கொண்டிருந்தார்கள் நான் அவரை அழைத்து பேசினேன் இந்த புலிகள் எல்லாம் எதற்காக இங்கே நின்று கொண்டு கேட்டேன் எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது அதனால் உங்களுடைய ஆட்சி வந்தாலோ இந்த அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார் அதோட அந்த புலியினுடைய தன்மை இது என்ன ரகத்தை சேர்ந்தது எல்லாம் அவர் கேட்டுக்கிட்டு இருந்த அவர்கள் சொன்னாங்க இந்த புலி என்னென்ன இது கொட்டையுள்ள புலி இன்னொன்று கொட்டை எடுத்த புலின்னாங்க இது விவசாயிகள் நியாயமாக சொல்லிக்கிட்டு இருக்கு ரெண்டையும் காட்டினாங்க இது என்ன வேலை இது என்ன வேலை பத்து கிலோ இது என்ன வேலை அது என்ன வேலை சரி இந்த புளியங்கொட்டை எடுக்கிறீங்களே இது எதற்காக பயன்படுத்துறாங்கன்னா அது கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்போம் அது பல மருந்துக்கு உதவுது அப்படின்னு சொன்னாங்க இப்படி விவசாயிகள் தங்களுடைய பிரச்சனைக்காக என்னை சந்தித்தார் ஆனா இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர் மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சரு அவர் துறையை பார்க்க மாட்டேங்கிறார் இதுல கிண்டு கடித்து பேசுறார் விவசாயி கொச்சப்படுத்தி பேசுகிறார் இந்த அமைச்சர்கள் எல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு விவசாயிக்கு விரோதமாக செயல்படுகிறார் சென்று நான் அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன் விவசாயி தன் கஷ்டப்படுகின்ற கஷ்டப்பட்டு கொண்டே தனக்கு விலை கிடைக்கவில்லை விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறோம் இந்த புலிக்கு தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை பேசுறாங்க யாரு இந்த அமைச்சர் யார் அந்த சார் யார் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி புலியில் இருந்து புளியோட்டை எடுக்கப்படும் என்ற விவரத்தை